தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று கேப்டன் வழியில் ஈரோட்டில் இடைத்தேர்தல் நடக்குது. அங்கே பிரச்சாரம்லாம் இப்போ நடைபெற்று கொண்டிருக்கிறது. சந்திரகுமார் அவர் நிற்கிறாரு. தேமுதிக நம்ம பிரபாகரன் நிற்கணும்னு சொன்னாங்க, வேணாம் அப்படின்னாங்க. பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை எல்லோருமே அந்நியார் எடுக்கிற முடிவு சரியில்லை சரியில்லைன்னு. எதிராக சரியில்லை, அவங்க எடுக்கிற முடிவுகள் எல்லாமே ஒன்று ரெண்டு கரெக்டாக தான் வந்துகிட்டு இருக்கு. எல்லாமே கரெக்டாக கேப்டன் எப்படி ஃபாலோ பண்ணாரோ அதே மாதிரி தான் இப்போ இடைத்தேர்தலில் நம்ம விஜய பிரபாகரன் அங்கே நிற்க வைக்கலாம். நிற்க வச்சிட்டோம்னு நினச்சிக்கோங்களேன், அங்கே நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாரும் அங்கே போவாங்க. போயிட்டு நம்ம பிரபாகரன் போகும்போது கேப்டனுக்கு எப்படி இருந்தோ அந்த பலம், சந்திரகுமார் அங்கே வந்தாருன்னா அவர் அவ்வளோதான், அன்னையோட காலி. இதைத்தான் நான் ஃபர்ஸ்ட் ஒரு வீடியோல சொல்லியிருக்கிறேன். அந்த பிரச்சனைகள் நமக்கு வேண்டாம். இங்கே போனால் அங்கே பிரச்சனைகள் வரும்னு தெரியும் யாருக்குன்னே. எல்லோரும் சந்திரகுமார் மேலே கடுப்பில் இருக்கிறாங்க. அங்கே யாரும் இப்போ நிற்கிறல. இப்போ சுயேட்சையாக லோகநாதன் என்ற ஒரு மனிதன் நிற்கிறாராம். நமக்கு தெரிஞ்ச ஒருத்தர் சொல்லியிருக்கிறாப்புல. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். சுயேட்சையாக நிற்கிற அந்த லோகநாதன் அவர்களும் எதிர்த்து போட்டியிடுதாராம். ஏன்னா கேப்டன் மீது அதிக பாசம் கொண்ட ஒரு ரசிகரா அவர். நம்மளால் அங்கே என்ன முடியுமோ முடிஞ்ச அளவு ஓட்டு போட்டு அவரை ஜெயிக்க வைக்கிறதுக்கு பாருங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, சந்திரகுமாரை பத்தி நம்ம பேசுறதுக்கு தேவையே இல்லை. அவன் வந்து ஒரு பச்சை துரோகி. அவனை பத்தி நம்ம எந்த ஒரு விஷயமே பேச வேண்டாம். பச்சையா ஒரு விஷயத்த பேசக்கூடியவன். கேப்டன் அவர்கள் கல்யாணம் பண்ணி வச்சு, கேப்டன் அவர்கள் எல்லாமே கொடுத்து, உனக்கு நல்வழி இடம் கொடுத்து, நாளை ஒரு பதவியில உட்கார வச்சு, அந்த பதவியிலிருந்து பணம் பறிப்பதற்காண்டி நீ மற்ற கட்சிக்கு போன அந்த மனுஷன் நமக்கு தேவையில்லை. கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறாரு. அதனால நம்ம லவலவன்னு எல்லாரும் குலைக்க வேண்டாம். ஐயோ கட்சி சரியில்லை, அவங்க சரியில்லைன்னு சொல்லி தேவையில்லாத வீண்வானங்கள் வேண்டாம். ஈரோட்டில் நடக்க போகிற தேர்தலை பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு தோல்விகள் சந்திப்பார் சந்திரகுமார் அவர்கள். சுயேட்சையாக அங்கே வந்து நமதோட கேப்டன் ரசிகராக லோகநாதன் அவர்கள் நிற்கிறார். அவர் மிகப்பெரிய ஒரு வெற்றி பெறுவார். மற்றபடி மற்றதெல்லாம் இருக்கிறாங்க, யாரும் தெரியல, யாரும் கவலைப்பட வேண்டாம். மக்கள் எல்லாம் கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுங்க. ஓட்டு போடுறதை பார்த்து போடுங்க. கேப்டனோட ரசிகர் இவர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க, அதனால இவருக்கு போடுங்க. மற்றபடி யாருனாலும் அவங்களுக்கு போடுங்க. அப்படி பிடிக்கலைன்னா நோட்டாக்கு போட்டு போங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஈரோடு இடைத்தேர்தலில் என்ன நடக்குன்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.